Kadhai Maalai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த உலகத்தில் வாழும் உயிர்கள் எல்லாம் என்றும் நன்றியறிதலோடு நினைச்சு போற்றுதற்குரியவர் யாரு அப்படின்னு சொல்லி முனிவர்கள் எல்லாம் சேர்ந்து பேசிட்ட போது பெரும்பான்மையான முனிவர்கள் அகத்தியரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு என்ன சான்றுன்னு சொல்லிட்டு மற்றவர்கள்லாம் கேட்டபோது இந்த வானும் கடலும் வையமும் மலையும் தான் சான்றுன்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அகத்திய முனிவரை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சித்தர்களில் முதன்மையானவர், சப்த ரிஷிகளில் ஒருவர், சித்த மருத்துவ முறைகளை வழங்கியவர் அப்படின்னு பல்வேறு சிறப்புகள் இருக்குது அகத்தியருக்கு. தமிழுக்கு உயிர் ஆதாரமாக இவர் இருந்ததால அகர முதல் நகர இருவாய் என்ற இயலுரையின்படி அகரம் முதலிலும் நகரம் இறுதியிலும் கொண்டு அகத்தியன் என இவர் அழைக்கப்பட்டாராம். அவர் பிறப்பு பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. தாரகன் முதலிய அரக்கர்கள் உலகை வருத்திட்டு இருந்தபோது அவர்களை அழிக்கிறதுக்காக இந்திரன், வாயு, அக்னி எல்லாரும் பூமிக்கு வந்திருக்கிறாங்க. இவர்களை பார்த்த உடனே அந்த அசுரர்கள்லாம் கடலுக்குள்ள போய் ஒளிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. இந்திரனோட யோசனைப்படி அக்னி வாயுவுடன் கூடி பூமியில் விழுந்து அகத்தியனா அவதரித்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மிர்த்திரர் குளத்தில் இட்ட வீரியத்திலிருந்து அகத்தியனும், வருணன் தண்ணீரில் இட்ட வீரியத்திலிருந்து வசிஷ்டரும் அவதரித்தனர் அப்படின்னும் சொல்றாங்க. குளத்திலிருந்து தோன்றியதால அகத்திய முனிவரை குடமுனி, கும்பயோகின்னு சொல்றாங்களாம். இப்படி பிறந்த அகத்தியர் இந்திரனோட வேண்டுகோளுக்கு இணங்க சமுத்திர நீர் எல்லாத்தையும் குடிச்சு விட இந்திரன் அசுரர்களை அழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கடல் நீரை மீண்டும் கடலுக்குள் விடுவித்தாராம் அகத்தியர். அகத்தியர் நீரின் மேல் படுத்தபடியே 12 ஆண்டுகள் கடும் தவம் இருந்து அரிய சக்திகளை பெற்றிருக்கிறாராம். அவர் தன்னோட முன்னோர்களுக்காக விதர்ப்ப நாட்டை அடைந்து அந்த அரசனோட மகள் உலோப முத்திரையை மணந்து தென்புலத்தாருக்குரிய கடனை தீர்த்து வச்சாராம். கைலையில் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்தபோது இறைவனோட திருமணத்தை பார்க்கறதுக்காக அனைவரும் கைலைக்கு போக வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்துருச்சாம். இதை சமன் செய்யறதுக்காக அகத்தியரை தென் திசைக்கு போகுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டிருக்கிறாரு. இதனால் தெற்க மேருமலை நோக்கி பயணித்தார் அகத்தியன். மேருமலைக்கு போற வழியில வழிவிடாம இருந்த விந்தியமலை அகத்தியரை பார்த்ததும் உடனே பணிந்து தாழ்ந்து நின்றுச்சான். நான் தென் திசைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் இப்படியே பணிந்து இருப்பாயாகன்னு சொல்லிட்டு அகத்தியர் மேருமலைக்கு போயிட்டாரு. அவர் திரும்பி வராததால விந்தியமலை அதுக்கப்புறம் உயரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தென் திசைக்கு வந்த அகத்தியர் பொதிகை மலையில தங்கி முருக கடவுளோட ஆணைப்படி அகத்தியம்ங்கிற நூலை எழுதினாரு. ராமபிரானுக்கு சிவகீதையை போதித்தவரும் அகத்தியர் தான். சிவபூசை செய்வதற்காக கமண்டலத்துல அகத்தியர் கொண்டு வந்த கங்கை நீரை விநாயகர் காகமா உட்கொண்டு வந்து சாய்ச்சி விட கமண்டலத்திலிருந்து வழிந்து ஓடிய நீர் தான் cauvery ஆறுன்னு சொல்றாங்க.
இலங்கை மன்னர் ராவணனை தன்னோட இசைத்திறத்தால வென்று இருக்கார் அகத்தியர். அகத்தியர் இந்திரன் சபைக்கு சென்றபோது இந்திரன் ஊர்வசியை நடனமாட செய்தாராம். ஊர்வசி இந்திரன் மகன் ஜெயந்தனிடம் கொண்ட காதலால தன்னிலை மறந்தாள். அதனால அகத்தியர் ஜெயந்தனையும் ஊர்வசியையும் பூமியில் பிறக்கும்படி சபித்தாராம். வாதாபி வில்வளவன் சொல்லிட்டு 2 அரக்கர்கள் இருந்திருக்கிறாங்க. அதுல வில்வளவன் வேதியர் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வழியில போற வேதியர் முனிவர் எல்லாரையும் விருந்துக்கு அழைச்சிக்கிட்டு வந்து வாதாபியை கறியா சமைச்சு படைப்பானாம். வாதாபியை திரும்ப அழைக்கும் போது அவன் அவங்க வயிற்றை கிழிச்சிட்டு வெளியே வந்துருவானாம். அதனால விருந்துக்கு வந்தவங்க இறந்து போயிடுவாங்களாம். முனிவர்கள் இதெல்லாம் போய் அகத்தியர்கிட்ட முறையிடவும் அகத்தியர் அவர்களோட விருந்தினரா போறாரு. வில்வளவன் எப்போதும் போலவே வாதாபியை கறி சமைச்சு உணவா இட்டுட்டு அகத்தியர் வயிற்றில் இருக்கிற வாதாபியை கூப்பிடுறாரு. அகத்தியர் வாதாபி ஜீர்ணோபவ அப்படின்னு சொல்லி வயிற்றை தடவுனோடனே வாதாபி இறந்து போயிடுறான். அது தெரிஞ்சுக்கிட்ட வில்வளவன் அகத்தியர்கிட்ட மன்னிப்பு கேட்டானாம். இது போல அகத்தியரை குறித்து பல கதைகள் புராணங்கள்ல இருக்குது. அகத்தியரோட மாணவர்கள் 12 பேரு. அவங்க எல்லாரும் சேர்ந்து பன்னிரு படலங்கிற நூலை எழுதியிருக்கிறாங்க. அகத்தியர் சித்த வைத்தியத்துக்கு செய்த பணி மிகவும் சிறப்பானது. பல நோய்களுக்கும் மருத்துவ சந்தேகங்களுக்கும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தெளிவாக விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அகத்தியர் பெயரில் வெளியாகி இருக்கிற சமரச நிலை ஞானம் அப்படிங்கிற நூலில் உடம்புல இருக்கிற முக்கியமான நரம்பு முடிச்சுகள் பற்றி விளக்கம் இருக்குது. அகத்தியர் 5 சாஸ்திரங்கள்ங்கிற நூலில் 18 வகையான மனநோய் பற்றியும் அதற்குரிய மருத்துவம் பற்றியும் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அகத்தியருக்கு நிறைய சிறப்பு பெயர்களும் இருக்குது. அவர் தமிழ் இலக்கணம் அருளியதால தமிழ் முனிவர்னு சொல்றாங்க. அதிக தவம் செய்ததால மாதவ முனிவர்னு சொல்றாங்க. பெரிய முனிவர் அப்படிங்கிற பொருள்ல மாமுனின்னு சொல்றாங்க. முனிவர்களுக்கெல்லாம் குருவானவர் அப்படிங்கிறனால குருமுனின்னு சொல்றாங்க. உயர்வுக்குரியவர் அப்படிங்கிற அர்த்தத்துல திருமுனின்னு சொல்றாங்க. 18 சித்தர்கள்ல முதன்மையானவர் அப்படிங்கிறதால முதல் சித்தர்னு சொல்றாங்க. பொதிகை மலையில் வாழ்ந்தவர்ங்கிறதுனால பொதியில் முனிவன், பொதியவரை முனிவன்னு சொல்றாங்க. குடத்தில் பிறந்ததுனால குடமுனின்னு சொல்றாங்க. இன்று வரை பேசப்படும் முனிவருங்கிற அர்த்தத்துல அமர முனிவர்னு சொல்றாங்க. அகத்தியரை பத்தி அகத்தியன் காவியம் 12,000 அப்படிங்கிற நூல் வழியாக சில கருத்துக்களை தெரிஞ்சுக்க முடியுது. அவர் அனந்த சயனம் என்ற திருவனந்தபுரத்துல சமாதி அடைந்ததா சொல்றாங்க. ஒரு சிலர் அவர் கும்பகோணத்துல உள்ள கும்பேஸ்வரர் கோயில சமாதி கொண்டிருப்பதாகவும் சொல்றாங்க. அகத்தியர் தூங்கையில் இருந்த தொடித்தோட் செம்பியன் காலத்துல காவிரி பூம்பட்டினத்துல இந்திர விழாவை எடுத்து சிறப்பித்திருக்காராம். புதுச்சேரிக்கு பக்கத்துல இருக்கிற உழவர்கரைங்கிற இடத்துல ஆசிரமம் அமைத்து வேதபுரி பல்கலைக்கழகத்தில் தமிழையும் போதிச்சிருக்கிறாரு. அவர் தங்கியிருந்த பகுதி அகத்தீஸ்வரன் சொல்லி அழைக்கப்படுது. அங்கு ஒரு பெரிய சிவன் கோயிலும் கட்டியிருக்கிறாங்க. அதனை அகத்தீஸ்வர முடையார் ஆலயம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
தமிழ் முனிவர் அகத்தியரை பற்றி நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் Kadhai Maalai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Kadhai Maalai சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கதை மாலையிலிருந்து ராஜி.